நன்னயம், இது ஒரு குடும்ப கதை. பையனுக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் இடம் கிடைக்க வேண்டும். தன் மகன் மோகனுடன் அந்த கல்லூரி வளாகத்தினுள் நுழைந்தார் சீதாராமன். மனதிற்குள் இஷ்ட தெய்வமான விநாயகர் தோன்றினார். சிதர் தேங்காய் உடைப்பதாக வேண்டிக் கொண்டார். வெள்ளை மாளிகையின் முகப்பு போல பெரிய பெரிய தூண்களுடன் காட்சியளித்தது கல்லூரியின் முன்புறத் தோற்றம். காரைக்குடி செட்டியார்களின் அறக்கொடையால் உருவான பெருமை மிகு கல்லூரி இது. மாடியிலே முதல் ஹால். சீதாராமன் வழிமறித்து கேட்டதற்கு வந்த பதில் இது. எங்கள் வீட்டு பிள்ளை செட்டிங் போல மாடிப்படி நடுவில் பிரித்து இடதும் வலதுமாய் சென்றது. வலதுபுறம் திரும்பி மாடி வராந்தாவில் நடக்கும்போது காற்று பீத்து கொண்டு போனது. தங்களுக்கு முன்பே வந்து காத்திருந்த கூட்டத்தில் ஐக்கியமானார்கள் இருவரும். ஒரு காலத்தில் பிகாம் சீட்டுக்கு இருந்த கவர்ச்சி இப்போது கம்ப்யூட்டருக்கு. டி பேஸ் யூனிக்ஸ். தமக்கு புரியாத பாஷையில் பேசிக்கொண்டிருக்கும் இளைஞர்களை நோக்கினார் சீதாராமன். எத்தனை சீட் சார் மொத்தம்? அருகில் அமர்ந்திருந்தவரை விசாரித்தார். பட்டையாய் விபூதியிட்டு ஏதோ முணுமுணுத்து கொண்டிருந்தவர் கொஞ்சம் பொறுமோய் என்றார் சைகையில். அறுபது சீட்டு என்றார் மற்றொருவர் நடுவில் புகுந்து. அறுபது சீட்டுக்கு முந்நூறு பேர் போட்டிடுறாங்க. ஹெட் ஆஃப் the department போகிறாரு. வளைந்த மூங்கில் கம்பு போல லேசான கூன் முதுகுடன் நெடுநெடு உயரத்துடன் சிவப்பாய். ஹெச்ஓடியை கண்டதும் உச்சி முதல் பாதம் வரை வேர்த்து போனார் சீதாராமன். இவரா இந்த துறையின் தலைவர்? கடவுளே, நிச்சயமா சீட்டு கிடைக்க போறதில்ல. மோகனை பரிதாபமாய் பார்த்தார். இங்கு நேர்முகத் தேர்வுக்கு வினோதமாய் மாணவனையும் கூடவே பெற்றோரையும் அழைக்கிறார்கள். மாணவனின் நேர்முகத் தேர்வு முடிந்ததும் பெற்றவர்களை அழைத்து பேசுவார்கள். கல்லூரியின் விதிமுறைகள், மாணவர்களின் ஒழுக்கக்கேடான நடத்தைக்கு கிடைக்கும் தண்டனைகள் பற்றி விளக்கிச் சொல்வார்கள். மிலிட்ரி ஸ்டைலில் கட்டுப்பாடுகள் எல்லாம் மாணவனின் மனதை ஒருமுகப்படுத்தவே என்பதால் எந்த எதிர்ப்பும் இல்லை இதுவரை. கல்லூரி வளாகத்தினுள் சிகரெட் பிடித்தால் ஐம்பது ரூபாய் தண்டனை. போன வருடம் ஹாஸ்டல் அறையில் குடித்து கொண்டிருந்த மாணவனை கல்லூரியை விட்டே சஸ்பெண்ட் செய்து விட்டார்களாம். இந்த கல்லூரியில் படித்து முடித்ததும் வேலைக்கு அள்ளிக்கொண்டு போகிறார்களாம். இதனாலேயே ஹெச்ஓடியை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று பயந்து போய் கிடந்தார் சீதாராமன். போன மாதம் இவர் தமது அலுவலகத்திற்கு வந்த சம்பவம் நினைவில் ஆடியது. வீட்டு வரைபடத்தில் அப்ரூவலுக்காக வந்திருந்தார். ஸ்டேட் கவர்மெண்ட் திமிருடன் பேசினார் சீதாராமன். ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டினால் பழம் பழுக்கும் என்றார். வாக்குவாதம் முற்றிப்போனது. உன் வேலை நடந்துடுமா? நீ எந்த ஜென்மத்தில் வீடு கட்டிடுவியான்னு பார்க்குறேன். என் மேலே புகாரா எழுதுற? இந்த ரேஞ்சில் சீதாராமன் எகிரி விட்டார். அப்போது யாருக்கு தெரியும் இவர் இன்னார் என்று? மகன் கேட்டான், அப்பா எனக்கு சீட்டு கிடச்சிடும் தானே?
டென்ஷனாய் கேட்ட மோகனை பார்த்து சோகமாய் சிரித்தார். ஹெச்ஓடி முகத்தில் என்ன ஒரு அறிவுக்கலை! சுலோகம் முடித்த வாயோடு பக்கத்து சீட் ஆள் திருவாய் மலர்ந்தார். உண்மைதான், தங்கம் தரையில் கிடந்தால் கவரிங்கோ என்று சந்தேகம் வரும். அதே கழுத்தில் கிடந்தால் தகதகப்பாய் தான் தோன்றும். அந்தந்த இடத்தில் அவர் அவரை பார்க்கும்போதுதான் மனிதர்களின் உண்மையான மதிப்பு தெரிய வரும். உள்ளே போன மோகன் பத்து நிமிடத்தில் திரும்பி வந்தான். அப்பா, பத்து கேள்விக்கும் சரியாக பதில் சொல்லிட்டேன். சீப்பு கூட குட் அப்படின்னாரு. சந்தோஷத்தில் அவன் குதிக்கும் போதே சீதாராமனை அழைத்தார்கள். உள்ளே போனார். மொத்தம் மூன்று பேர் சேரில் அமர்ந்திருந்தனர். நடுநாயகமாய் அவர். கல்லூரி சட்டத்திட்டங்கள், மாணவனின் ஒழுக்கம், இன்ன பிற சமாச்சாரங்களை மற்ற இருவரும் பேச கடைசி வரை அவர் வாயே திறக்கவில்லை. தம்மையே ஊடுருவி பார்த்த அவர் கண்களில் கோபம் பளிச்சிடுவதாய் பட்டது சீதாராமனுக்கு. கோபம் வரத்தானே செய்யும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் செலெக்ஷன் லிஸ்டில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டப்பட்டது. நம்பிக்கை இல்லாமல் பெயரை தேடினார். ஆச்சரியம், மோகன் தேர்வாகிவிட்டான். முகமெல்லாம் பூரிப்பாய் நின்ற மகனை நோக்கியவர் மனதில் ஒரு நெருடல். மோகன், இங்கேயே இரு, தோ வந்துடுறேன். அவரை தேடிச் சென்றார் சீதாராமன். மாடியில் வலது கோடியில் அவர் அறை. என்ன என்றார் எச்சோடி, முகத்தில் சுரத்தில்லாமல். சீதாராமனுக்கு எப்படி தமது நன்றியை சொல்வதென்றே புரியவில்லை. நான் நான் எனக்கு really you are great sir, you are great, குரல் தழுத்தழுக்கச் சொன்னார். அவர் எதுவும் பேசாமல் தலையை திருப்பிக் கொண்டார். என் மகன் தேர்வானதை என்னாலேயே நம்ப முடியல சார். உங்கள் முன்னாடி நிற்கவே எனக்கு அருகதை இல்லை. இங்கே மெரிட் மட்டும்தான் பேசும், வேற எதையும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா இது மாணவர்களோட வாழ்க்கை பிரச்சனை. கம்பீரமாய் கூறியவரை பார்க்க கண் கூசியது சீதாராமனுக்கு. அவரின் பார்வைப்பட்டு தம் மனசுக்குள் ஏதோ மாற்றம் நிகழ்வதை உணர்ந்தார். வரேன் சார், இப்போது முதல் நான் ஒரு புது மனுஷனாயிட்டேன் சார், நான் வரேன். கையை குப்பி வணங்கிவிட்டு வெளியே வந்தார். யார் சார் இது? ஹெச்ஓடியின் உதவியாளர் கேட்டார் சீதாராமன் நகர்ந்ததும். தெரியலையே, வயசாயிடுச்சுல, எனக்கு ரொம்ப ஞாபக மறதி ஆயிடுது, அதனால் யார் எவருன்னு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல என்றார் அவர் புன்சிரிப்புடன்.